அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஊத்திக்கிட்ட இல்லையே, குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறது சிக்காரி தர்றாக்கு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா குடியார ஆங்கிலத்தில் பேசுறான்னு பாருங்களா? I'm பட்டதாரி, பட்டதாரி. என்னடா படிச்சுட்டு குடிக்கிறானே, நோய் செத்துருவான் பாருங்க. நோயை கெட்டு கூட நெருங்காது, நெருங்காது. ஏன் தெரியுமா? பலமேறி என்னை காப்பாத்து என் தெய்வம், என் குலதெய்வம், குலதெய்வா வா வா. ஐயோ, என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா அவனு? நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே தெய்வம். நீ காலையில ஆச்சுன்னா எத்தனை குப்பையில பிறந்துங்க அடப்ப, எத்தனை காவால மிதந்துங்க அடப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு 2 பேர் தெரிஞ்சுங்கிறானே, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா. தெய்வமே தெய்வமே. சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், சிகரெட் குடிக்க மாட்டான், ஆன்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்ல முதல்ல போடும். மகால் போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லாத வந்தானா சத்தானா கணக்கே கிடையாது. இன்னொருத்தங்கிறான் 5 நிமிஷம் செலவு பண்ண மாட்டான், பக்கத்துட்டு போய் ஓசுல டீ குடிச்சிட்டு வந்துடுவான். ஏன்னா சத்தத்தில் கல்யாணம் அதை அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை வீட்டு துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா இந்த மாதிரி நேரம் சொன்னோன்னா என்னப்பா குடி அண்ணன் கிண்டலாகுதா, கிண்டலாகுதா? என் ஓட்டாண்ட வந்து பாரு, நைட்டு 12 மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி என் ஓட்டாண்ட. ஆமாம், என் மொண்டாட்டி என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன். என் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், என் புள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடி கிடப்பேன். 2 மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி இருக்கும் ஓட்டாண்ட. அம்மக்களமாக இருக்கும், ஜனங்கள்லாம் பார்த்து கிடப்பாங்க. ஆனால் அந்த குடிக்காதுக்கிறான் நான் ஓட்டாண்டு போய் பாரு, 7 மணி லைட் இருந்து தாப்பா பண்ணி சாப்பிடு வந்து மாதிரியே இருக்கும் அவன் வீடு. குடிகாரன் குடிகாரனா யோகி யோகியம் தான். குடிகாரன் இனிமே கெத்து, மீதெல்லாம் வெத்து. யாரோ வராம இருக்குது, யாருன்னு தெரியல. என்ன பஜாவா? ஏ எங்க அக்கால யார பஜா?
சித்திரகுப்தா
ஐயா குடிகார காண்டிபன்.
டேய் டேய் மாமா, உங்க
பார்த்தாயா? குடிகார காண்டிபன்
ஆமா
அக்கால ஓய் என்னடா ஒன்றே பேசுங்க.
குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது. என்ன
யாரடே உக்கால ஓய் யாரா நீ?
ஏய், யாரு மக்காலாவை?
யாரு?
ஏய்,
ஏ ஆறா நீ?
உன் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா.
ஐயோ, அது முன்ன இந்த ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம் ஒன்று கடை கடி வசூல் பண்ணி கிடப்பாங்க. கோவிந்தம் கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இப்ப யம வாசம் போட்டுனே கிளம்பிட்டீங்களா?
என்ன ஆணவ பேச்சு!
கிளம்புடா.
நீதி எனக்கு கொடுத்தாய், தாய்.
ஏய் ஏய் ஏய், யார்?
நீ எனக்கு வாழ்ந்த வாழ் கொடுத்து சாய்த்தாய்.
நீதி எனக்கு
நீ எனக்கு வாழ்ந்த வாழ்ந்து கொடுத்து சாய்த்தாய். நில்லாதே எந்த முன்னே.
எங்கிட்ட
என்ன ஆணவமடா!
ஏய் ஏப்பா வீட்டுட்டு
உன்னால அம்மால தூவி போட்டு அடிச்சு
என்னடா செய்து கொண்டு?
உனக்கு தூக்கத்துக்கு ஆள் வேணுமா?
போட்டான்.
ஏப்பா எழுந்துரு எழுந்துரு ராஜா, எழுந்துரு எழுந்துருமா.
மாமா மாமா அவட்டு சொல்லு, ஆளு எழுந்துன்னு வச்சியா ஊர்ல ஒருத்தர் மாட்டான்.
நான் தான் மாமா. சரி சரி சொல்கிறேன் சொல்கிறேன். இல்லை உன்னை பற்றி அவருக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். போட்டா ஓடி போடுவான், வெளியே போடுவான், எல்லாம் வெளியே போடுவான்.
உக்கால யாரு
நீ வாடி போலாம், வா போலாம்.
மாமா என்ன மாமா புடவை கட்டிங்கிறா? ஏய் நீ பொம்பளை ஆம்பளையாடா புடவை கட்டிங்கிறா?
நான் ரெண்டாம் கட்டம்பா. வா, நான் சித்ரா குப்தன், உன் கணக்க பார்ப்பவன்.
அட என்ன கூப்பிச்சுனோம்? டேய் நீ கணக்குன்னா பாரு, கை விடுறா விட்றா மாமா.
வா ஏது ஏ மெதுவா மெதுவா.
டேய் ஏடாங்க
ஏப்பா ஏய் ஏய் என்ன அடிக்கிறேன்னா?
வாடா இல்ல டேய் யாரா நீ?
இந்தாப்பா எடுத்துக்கப்பா, இது உன் சொத்தா? சவுத்துட்டியாப்பா?
ஏய்
ஒரு சித்திரவத்தன் என்று இல்லாமல்
ஏ புச்சுன்னு குச்சுன்னு உண்மையிலே நீ யாரு?
யமன்டா யமன்டா.
என்னதா? ஐயோ ஐயோ, நானும் வந்து பாரு, நான் தாயம்மன் நான் தாயம்மன் நான் தாயம்மன்ங்கிறான். என்ன வடிவா சொன்ன நான் தான் ரவுடி நான் தான் ரவுடி. ஆ ஏன்னா யமனை பார்த்துக்கிறீங்களா? நான் சுத்தமாக பார்த்தது கிடையாது. நீ தான் யமன்னா. ஆ சத்தியமா?
சத்தியமான யமன்.
அப்ப ஆதார் அட்டைக்குதா?
டேய் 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 படுபாவி.
ரேஷன் கார்டுக்குதா? ஓட்டு ஐடி கார்டுக்குதா? பேங்க் பாஸ்புக்குதா? இல்ல ஏடிஎம் கார்டுக்குதா? இல்ல ஏரி வேலை அட்டை அவுதுக்குதாடா?
டேய் டேய் டேய், நாங்கள் தேவர்கள், நீ பூலோகவாசி.
ஆ ஓ அப்ப உங்களுக்கு பெத்து பசங்கப்பா, நம்மளே மேல் பழுகுது.
உனக்குத்தான் அது தேவை, தேவர்களுக்கு தேவை கிடையாது. ஏய்,
ரேஷன் கடை எடுத்து கடை சாச்சி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அது கூட இல்லை. எங்க ஆமா, நீ புதிய அம்மனா பயமனா?
என்ன யமன்ல என்னடா புதிய யமன் பழையவன்?
இந்த பயமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவான்.
ஏய், எனது வாகனா?
ஏறி உக்காந்தா வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். பெத்து பசங்க நம்மளே மேலே பழுகுது.
டேய் என்னடா
ரேஷன் கடை எடுத்து சாச்சி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அது கூட சரி. நீ புதிய அம்மனா பயமனா?
டேய் யமன்ல என்னடா ஒரே யமன் தான்டா.
இந்த பயமா எருமாட்டு மேல தான் வருவான்.
எனது வாகனம்.
ஏறி உக்காந்தா போது வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இதுக்கே சாரி போட்டுக்கின்னே வரும்.
டேய் ஆ எப்படி
உன்னால ஒரு ஊசு தான் எடுத்து புதிய அம்மனாவா? லாரி வா, கும்பல் கும்பல் ஆச்சும்போ, பஸ்ஸில் வா, சுனாமில் வா, பினாமில் வா, டெங்கு கோச்சில் வா, ஆட்டா ஆட்டாக்கலாம் வா, முன்ன வராரா எருமாட்டு மூலம்.
தம்பி தம்பி, நீ சொல்வது போல் நான் செய்ய முடியாது.
ஆ
பூலோகத்தில் ஒருவனுடைய விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் எனக்கு கடமை.
இங்க இருக்கிற ஆயெல்லாம் சண்டை போட்டுக்குது.
ஏன்
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான்.
ஏன் அதற்காக எப்படி?
எனக்கு அசிங்கமாகுது. ஆனா நான் சொல்ற மாதிரி செய். இந்த பூலோகத்திற்கு ஒயின் சாப்பிடலாம் மூடிடு, மூடிட்டு எமலோகத்தை தந்துடு. காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கில் வாங்க, அங்கேயோ வரான் பாரு. நீ அங்கேயோ முக்கு.
அருமையடா.
மீதி பேர்ல 8 வாதி ஓடி போடு.
ஆடவருக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு எப்படி?
இருக்குதே. ஒரு சவரம் வேணா 2 சவரம் இலவசம் விடு.
அருமை.
ஏரி வேலைக்கு போறலாம் எத்தனை எமலோ வராங்க பாரு, அங்கேயே அமுக்கு.
பெண்களுக்கு உரைத்து விட்டாய், சிறிய குழந்தைகளுக்கு எப்படி?
இருக்குதே. ஒரு பேட்டை வேணா 2 பால் அவனுன்னு வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்னடா எல்லாத்தையும் எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா?
நீ தான் சொல்லணும்.
குடிகாரன் கத்து பாத்துக்கோ.
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்களை எப்படி பிடிக்கிறது?
இந்த கூத்தான்ற கோயில் வந்து நீ யமலோகத்துல கட்டிடு. யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வராங்க, அங்கேயே அம்மிக்குங்க நீ.
அப்படியே செய்து விடுகிறேன் பிரபு, தண்டனை வருகிறது.
பார்த்தாயா சித்திரவத்தா குடிகாரனாக சிந்தனையோடு பேசிக்
நான்
தெளிவாக பேசுகிறான்.
கொண்டிருக்கிறான்.
ஏன்டா மாட்டி அடிக்கிற பாவி?
அது லோக்கல் சரக்கு ஒத்து
ஃபாரின் சாரி வாங்கி சாப்பிடுது.
பாரின்னு போனோம், ஏரோப்ளான் இல்லை.
டேய் தம்பி, எங்க இருப்பது தெரியாமல் ஆடி பாடிக்கொண்டிருக்கிறாயா?
தெல்ல தண்டனை கொடுடா
டாய், உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லு.
பார்த்தாயா, இந்த வயுசுதா பட்டணத்தில் கொதிக்கும் கொப்பரையில் வாட்டி வதைக்காங்க.
ஐயோ, எண்ணெயில தள்ளாத, எண்ணெயில தள்ளாத.
ஏன்
நான் சரக்கு நச்சேன் வயவான்னு போகும். நீ திங்க் பண்ணி வை, நான் அப்புறம் வரேன். நான் ஆண்டாவன் படைத்தான்.
ஆகட்ட புறப்படு.